கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க.
தேனி பீமா ஜுவல்லரி நம்ம உசிலம்பட்டியில் கேஎம்எஸ் கேஎஸ் மஹால் வச்சுருக்காங்க.
நல்லா இருக்கு, கலெக்ஷன்லாம் நல்லா இருக்கு.
இன்றைக்கு தங்கம் என்பது ஒரு எட்டாக்கனியாக இருக்கிறது.
நான் வந்து பார்த்தா எல்லாமே நல்லா இருக்கு.
நம்ம தேனி பீமா ஜுவல்லர்ஸ் சார்பாக உசிலம்பட்டியில இருக்க எம்எஸ்கேஎஸ் மஹால்ல வந்து எக்ஸ்போ போட்டிருக்கோம். இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னையிலேருந்து இன்னும் த்ரீ டேஸ்க்கு இந்த எக்ஸ்போ போயிட்டு இருக்கு. இதுல நிறைய ஆஃபரும் போயிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து நிறைய எக்ஸ்ட்ரா கலெக்ஷன்ஸும் இருக்கு. என்ன ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னா, நீங்க வாங்குற புது தங்கத்துக்கு எழுபது பர்சன்டேஜ் வரை டிஸ்கவுண்ட் இருக்கு சேதாரத்துல. ப்ளஸ் வந்து ஆன்டிக் கலெக்ஷனுக்கு முப்பது பர்சன்டேஜ் வரை சே டிஸ்கவுண்ட் இருக்கு. ப்ளஸ் வந்து நீங்க வா நீங்க கொடுக்குற பழைய தங்கத்துக்கு ஒரு கிராமுக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபா அதிகமா நீங்க வாங்கிக்கலாம். ப்ளஸ் வந்து டைமண்ட் கலெக்ஷனுக்கு top to twenty two thousand வரை டிஸ்கவுண்ட் இருக்கு. வெள்ளி பொருட்களுக்கு எந்த ஒரு சேதாரமும் இல்லாம நீங்க வாங்கிக்கலாம்.
கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க நிறைய. அதுக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன். எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ஒரு நகையை மாத்திட்டு போலான்னு இருக்கேன்.
தேனி பீமா ஜுவல்லரி நம்ம உசிலம்பட்டியில் கேஎம்எஸ் கேஎஸ் மஹால் வச்சுருக்காங்க. வந்து பார்த்தோம், ரொம்ப அழகாக இருக்குது. மாடல்ஸ் எல்லாமே யூனிக்காக இருக்குது. ஒவ்வொரு ஆன்டி கலெக்ஷன்ஸும் செம்மையாக இருக்காங்க. வந்து பாருங்கள், நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். உசிலம்பட்டியில் ரொம்ப வந்து பாருங்கள்.
கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் நுணுக்கமான யூனிக் டிசைன்ஸாக இருக்கும். ப்ளஸ் வந்து இதில் உள்ள ஒவ்வொரு ஸ்டோன்ஸும் வந்து ஒரு and original ruby and emerald. மற்ற கடைகளில் வந்து ஜுவல்லரி ஸ்டோனோட சேர்த்து வெயிட் போடுவாங்க. நம்ம கடையில் வந்து ஸ்டோன் வெயிட் சேர்த்து போட மாட்டோம். ஸ்டோன் வெயிட் எடையை க மைனஸ் டோட்டலாக மைனஸ் பண்ணி கோல்டுக்கு மட்டும் தான் காஸ்ட்டு போடுவோம். ப்ளஸ் வந்து இருக்கிறதுலே மற்ற ஷோரூமை காட்டிலும் வேஸ்டேஜ் ரொம்ப ரொம்ப கம்மி. இதுதான் நம்மளுடைய தேனி பீமாவோட ஸ்பெசிஃபிக்.
நல்லா இருக்கு, கலெக்ஷன்லாம் நல்லா இருக்கு. இதே உசிலம்பட்டியில் இந்த கடை வச்சா இன்னும் நல்லா ஓடும். அதனால் எங்களோட ஒரு இது உசிலம்பட்டியில் ஆரம்பிக்கணும். மென்மேலும் வளர வாழ்த்துறோம்.
பீமா ஜுவல்லர்ஸ்லேருந்து தேனி மா தேனி மாவட்டத்தில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உசிலம்பட்டியில் வந்து கண்காட்சி வச்சுருக்காங்க. நான் வந்து பார்த்தா எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ எல்லாரும் வந்து எடுங்க, நல்லா இருக்குது. இப்போ இருபது வருஷமாக நாங்கள் கஸ்டமரு.
கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க நிறைய. இதுக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன். எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ஒரு நகையை மாற்றிட்டு போலான்னு இருந்திருக்கேன். Collections good, good to good.
வ- வந்திருக்கும் பொதுமக்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தங்கம் என்பது ஒரு எட்டாக்கனியாக இருக்கிறது. ஆகையினால மக்கள் மத்தியில் ரொம்ப அதிருப்தியாகி போய்கிட்டு இருக்கு விலைகள். இந்த மத்தியிலையும் நகை வாங்குறதுக்கு மக்கள் முன்னேறி வருகிறார்கள் என்றால், மக்களுக்கு குறைந்த லாபத்தில் அதிகமான சேல்ஸை கூட்டி அஹ், ம- கடைக்காரர்களும் நல்லா இருக்கணும், வர்ற மக்களும் பயன்படுற அளவுக்கு தங்கத்தை பற்றி தெரிந்து கொண்ட தங்க தங்க கடைக்காரர்கள், அந்த ஓனர்கள் அதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து மக்களுக்கு தேவையான சௌகரியங்களை செய்து கொடுக்க வேண்டும் என்பது என்னோட ஆசை. இந்த ஜுவல்லரி ஓனர் அவர்கள் இ- இன்றைக்கு கண்காட்சி உசிலம்பட்டியில் வைத்திருக்கின்றார். இது இதே மாதிரி ஒரு இடத்தை பிடித்து கடை திறந்து நகைக்கடை ஆரம்பிக்கும்படி என்னோட வேண்டுகோள்.